சமீபத்தில் கூட சண்டை போட்டாங்க. ராமாயணத்துல இவ்வளோ கதைகள், இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? அது மகாபாரதத்தில் இவ்வளோ ஆதாரம் இருக்கு, பாண்டியனுடைய தொடர்புகளை பற்றியெல்லாம் நம்முடைய mahabarathan பேசுகிறது என்று பேசிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஏன்னா keeladi ரிப்போர்ட் இன்னும் வரல. அதற்கு முன்னால் இப்போ 2025 பெருமை மிகுந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் ஒரு துறையை சார்ந்த ஒரு மாணவர்கள் மணலூர் keeladi இந்த மகாபாரதா என்று மகாபாரதத்தை தொடர்பு படுத்தி ஒரு கட்டுரையை உருவாக்கி விட்டார்கள். நினைச்சு பாருங்க, keeladi ரிப்போர்ட் முழுமையா வெளியே வரல. keeladi ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் அதற்கு முன்னால் ஒரு புனைவு கட்டமைக்கப்படுகிறது. அதுதான் நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த புனைவை எவ்வாறு முறியடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் வளர்க்க வேண்டும். ஏனென்றால் மணலூரும் கீழடியும் மகாபாரதத்தோடு ஒப்பிடப்படுகிறது. மகாபாரதத்துக்கும் கீழடிக்கு எனக்கு சம்பந்தம் எனக்கே தெரியல. நான் தோணுனவனே நான் சொல்றேன், எனக்கு தெரியல, எனக்கே தெரியல மகாபாரதத்தோடு எப்படி கனெக்ட் பண்ணாங்க. ஏனென்றால் கனெக்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு அது ஒரு குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் என்று ஒரு கல்வெட்டில் ஒரு குறிப்பு இருக்கிறது. கொந்தகை என்று சொல்றோம் ஊரு. அந்த கொந்தகை என்ற ஒரு சொல்லப்படுகின்ற ஊரு மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் சதுர்வேதி மங்கலமாக மாற்றப்படுகிறது. சதுர்வேதி மங்கலம்னா பிரம்மதேயமா கொடுக்குறாங்க. அந்த பிரம்மதேயமா கொடுக்கும் பொழுது அந்த இடம் குந்தி தேவி சதுர்வேதி மங்கலமாக மாற்றி அமைத்து வழங்கப்படுகிறது. அந்த குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் என்பது 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. இந்த 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டை எடுத்துக்கொண்டு போய் அதை இன்று கிட்டத்தட்ட மகாபாரதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புனைவுடன் ஒப்பிடுகின்ற அளவுக்கு மக்கள் புதிய தகவல்களை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் புனைவுகளோடு. அதுதான் மிக முக்கியம்.